ஒரு வழியா 2ஆம் தேதியும் 3ஆம் தேதியும் அடுத்தடுத்த நாள்ல லோக்சபா ராஜ்யசபால waqf board amendment bill pass ஆயிடுச்சு. இனிமே அது லாவா வர வேண்டியதுதான் பாக்கி. பிரசிடென்ட் திரௌபதி முர்மு மேடம் அவர்கள் கையெழுத்து போடணும். அதுக்கப்புறம் அதை கெசட்ல பப்ளிஷ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அவ்வளோதான், அது லாவாயிடும், முடிஞ்சது கதை. இப்போ வந்து இதை வந்து நான் வீடியோவில் சொன்னேன், உங்ககிட்ட நிறையா பேசியிருக்கேன், எல்லாம் பார்த்துருக்கேன் இதை பற்றி. அந்த மாதிரி இருக்கும்போது அப்போவே, அதாவது 2ஆம் தேதி அன்னைக்கு பொறுப்பற்ற முறையில் rahul gandhiயோ அவங்க குடும்பத்தாரில் இருக்கிற மற்ற 2 எம்பிஸோ விவாதத்தில் கலந்துக்கவே இல்லை அப்படின்னு. அப்போ நான் வந்து எல்லாருக்கிட்டையும் சொன்னேன், என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ரிலேட்டிவ் எல்லாமே, இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய பெரிய ஒரு திட்டம் இருக்கு, அதாவது ஒரு கேவலமான ஒரு திட்டம் வரப்போகுது. என்ன செய்வாங்க அப்படின்னா, கண்டிப்பா மற்ற இஷ்யூஸ்ல எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி இதுக்கு போயிடுவாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுவாங்க அப்படின்னு. அதுதான் அந்த பில்லு வந்து லோக்சபால பாஸ் பண்ண உடனே rahul gandhiயோட ட்வீட்டை படிச்சேன். அதனாலதான் நான் அந்த மாதிரி சொன்னேன். அந்த ட்வீட்டை அப்படியே படிக்கிறேன், அதுல கீ வேர்ட்ஸ் என்னங்கிறதையும் உங்ககிட்ட சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு என்ன நடந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். rahul gandhiயினுடைய எக்ஸ் தள பதிவு என்னன்னா, ஆங்கிலத்துல தான் போட்டிருக்காரு. The Waqf Amendment Bill is a weapon aimed at marginalizing Muslims and usurping their personal laws and property rights. This attack on the constitution by the RSS, BJP and their allies is aimed at Muslims today, but sets a precedent to target other communities in the future. The Congress party strongly opposes the legislation as it attacks the very idea of India and violates Article 25, the right to freedom of religion. இதுல கவனிங்க, முக்கியமான கீவேர்டு என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஒன்னு வந்து personal law, Muslim personal law, property ரைட்டுங்கிறாரு. இது 2 கீவேர்டு. அதுக்கப்புறமா வந்து அவர் இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, இந்த கம்யூனிட்டி மட்டும் இல்ல, மற்ற கம்யூனிட்டி நாளைக்கு பின்னாடி அஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறாரு. அது ஒன்னு மூன்றாவது கீவேர்டு, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நான்காவதா வந்து Article 25, right to practice religion as well as இன்னொரு முக்கியமானது லெஜிஸ்லேஷன். இது எல்லாம் வச்சு பார்த்தபோது அப்பயே உடனே சொல்லிட்டேன், இது வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போக போறாங்க காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிடுச்சு. இதைத்தான் இப்ப வந்து என்ன பண்ணிருக்காரு, இன்னைக்கு வந்து காங்கிரஸ்னுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிடுறேன். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Congress will challenge the Waqf Board amendment bill in the Supreme Court அப்படின்னு சொல்லிட்டாரு. காங்கிரஸ்னுடைய அறிவிப்பு வந்தாச்சு. ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது, நான் வந்து இதை எப்படி பாக்குறேன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் திரு rahul gandhi அவர்களே, என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலா நான் இதை வரவேற்கிறேன். ஏன்னா பாஜக அரசு ஆர் என்டிஏ அரசு அவங்க கூட்டணி எல்லாம் சேர்ந்து ஏதாவது ஒரு லாவை பார்லிமெண்ட்ல பாஸ் பண்ணாங்கன்னா அதுக்கு உங்களுக்கு தேவையானது என்ன அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட்டினுடைய சீல் அதுல போடணும். போங்க, தைரியமா போங்க, ஏன்னா நாங்க இதை வரவேற்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு முறையும் supreme court ஆத்தரைஸ் செஞ்சிருக்கு இந்த என்டிஏ அரசனுடைய முன்னெடுப்புகளை. உதாரணமா நான் உங்களுக்கு எதை எதெல்லாம் சொல்ல போறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ட்ரிபிள் தலாக் வந்தது, சுப்ரீம் கோர்ட்டை ஆத்தரைஸ் பண்ணாங்க. அதுக்கு அடுத்தது Article 370 Jammu Kashmir Supreme Court பர்மிஷன் கொடுத்தாங்க, சீல் போட்டாங்க. அதுக்கு அடுத்தது சிஏஏ பத்தி கொண்டு போய் கொட்டினீங்க, supreme court சீல் கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்தது வந்து deportation of illegal immigrants supreme court seal கொடுத்து ஹிமந்த பிஸ்வ சர்மா அஸ்ஸாம் சீஃப் மினிஸ்டருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு. கரெக்ட். அடுத்தது அயோத்தியால ஸ்ரீ ராம் மந்திர் கட்டலாம், supreme court பர்மிஷன் கொடுத்துருக்கு, அதுவும் யுனானிமஸ் பர்மிஷன் கொடுத்துருக்கு. வரட்டும், எல்லாமே இந்த மாதிரியே வரட்டும். அடுத்தது இந்த மாதிரி இப்ப இந்த waqf board அமெண்ட்மெண்ட் பில்லையும் 2025 பழைய எல்லாமே தூக்கி எறியப்பட்டு புதுசா வந்திருக்கிற சட்டத்தையும் நீங்க சுப்ரீம் கோர்ட்ல கொண்டு போய் வாதாடுங்க. ஏன்னா உங்ககிட்ட பணம் இருக்கு. ஒவ்வொரு லாயருக்கும் உங்களுக்கு வந்து ஒரு டசன் லாயர் வச்சுப்பீங்க. ஒரு நாளைக்கு ஒவ்வொருத்தருக்கு 20 லட்சம் கொடுப்பீங்க. 2.5 கோடி ஒரு நாளைக்கு செலவாகும். ஆகட்டும். ஆனா நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, யூஎஸ் எய்டு வெளிநாட்டுல இருந்து வந்த பணம் எல்லாம் முடக்கப்பட்டது. இப்ப வக்ஃப் போர்டுல இருக்கிற பணமும் வரக்கூடிய பணமும் முடக்கப்பட்டிருக்கு. கண்ணா பின்னான்னு வக்ஃப் போர்டுல இருந்து பணத்தை எடுத்து அள்ளி வீசியிருக்கீங்க. இல்லீகலா நிலத்தை, இந்துக்கள் கோவிலுடைய நிலத்தை வாங்கிட்டு. அதை ஒரு குறிப்பா எதை பத்தி பேசணும் அப்படின்னாக்கா, amitsha வந்து பார்லிமெண்ட்ல சொல்லியிருக்காரு, திருச்செந்தூர் திரு முருகன் அவர்களுடைய ப்ராப்பர்ட்டி 400 ஏக்கர் நிலத்தை நீங்க வந்து waqf board அபகரிச்சிருக்காங்க. ஆனா இங்க இருக்கிற மாநில அரசு வாயே திறக்கல. கேக்குறாங்களா அடிக்கடி ஏதாவது ஒரு நிகழ்வு நடந்ததுனாக்க வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க, மிக்சர் சாப்பிட்றாங்களா, அது பண்ணுவாங்க. ஏன் இங்க வேணா மிக்சரா சாப்பிட்டுட்டு இருக்காங்க? இந்துக்களுடைய நிலம்னாக்கா உங்களுக்கு கிள்ளுக்கீரை, மத்தவங்க எடுத்துக்கிட்டாக்கா நீங்க பேசாம இருப்பீங்க. இப்ப எல்லாம் வந்துருச்சு இல்ல? இந்த இதுல என்ன முக்கியமான waqf board சட்டத்துல முக்கியமான திருத்தம் என்ன தெரியுமா? முன்னாடி இருந்தது இப்ப இருக்கிறது எதுவுமே ப்ரூஃப் பண்ணணும். இல்லைன்னா வாக்கு வந்து தனக்கு சொந்தம் கொண்டாட முடியாது. முடிஞ்சு போச்சு எல்லாமே. போங்க supreme court ஆத்தரைஸ் பண்ணதுக்கு அப்புறமா ஏற்கனவே நான் சொன்ன ஒரு அரை டசன் லாவை எப்படி நீங்க ஒத்துக்கிட்டீங்களோ அப்ப இதையும் அதே மாதிரி ஒத்துக்குங்க. எல்லா தரவுகளுமே உண்மையானது, நியாயமானது, நேர்மையானது. போங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு, நாங்க ரொம்ப வரவேற்கிறோம். ஏன்னா சுப்ரீம் கோர்ட்டினுடைய அந்த சீல் இருந்துச்சுன்னா ஃபர்தரா யாராலையும் எதுவுமே செய்ய முடியாதுங்கிற மாதிரி ஆயிடும். ரொம்ப நன்றி. போங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு. வெற்றி வந்து இந்த இந்திய நாட்டு மக்களுக்கு தான். இதுல குறிப்பா எதை பத்தி சொல்றீங்க, நீங்க அதர் கம்யூனிட்டின்னு சொல்றீங்கல்ல, அந்த அதர் கம்யூனிட்டி கிறிஸ்டியன்ஸ் வந்து இன்னைக்கு கேரளால ஆட்டம் பாட்டத்தோட கொண்டாடுறாங்க. முஸ்லிம்ஸ்லயே இருக்க பல குரூப் மக்கள் வந்து ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் அப்படின்னு போட்டு ஸ்வீட் வேற வழங்கியிருக்காங்க எல்லாருக்கும். ஸோ ஆக மொத்தம் வரவேற்கத்தக்கது. சுப்ரீம் கோர்ட்டும் இதுக்கு ஒரு உத்தரவாதத்தை கொடுக்கட்டும். ஸோ இதை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் மக்களே. உங்களை கருத்துக்களை தெரிவிக்கும். நன்றி, வணக்கம்.